ஏய் வந்துடுடா.
இப்படி பார்த்துட்டு இருந்தா நான் எப்படி வேலை பார்க்குறது? இவ்வளோ நேரம் நான் ஒழுங்காக வேலை பார்த்துட்டு இருந்தேன், வந்து பார்க்கவே விடலைல. அதே மாதிரி ஆடியோவும் கேட்க விட மாட்டீங்க. லேப்டாப் எங்கே வச்சிட்டீங்க பாருங்க. என்ன ஏன் அமைதியாக இருக்கீங்க?
உன்னை யானையில கூப்பிட்டு போய் காட்டணுன்றதுனால மட்டும்தான் சில விஷயம் கேட்காம இருந்தேன். இப்போ அதை பற்றி பேசுவோமா?
எனக்கு வேலை இருக்கு, வேலை பண்ண விடுங்க.
உன்னை தொந்தரவு பண்ணல, நீயும் வேலையை பாரு. நான் கேட்கறதுக்கு அப்படியே பதிலும் சொல்லிடு, அவ்வளோதான். சரி, டெக்கரேட் பண்ணிட்டு காட்டுவீங்களா எல்லாத்தையும்?
ஒவ்வொன்றத்தையும் பண்ணிட்டு அப்படி அப்படியே காட்டுறேன், பார்த்துக்கோங்க.
சரி, எத்தனை தட்டு?
101.
ஏய் 101ஆ? அவ்வளோ என்ன வைக்க போற? அத்தனையும் தனியாக பேக் பண்ண போற?
ஆமாம்.
சரி, உன் இஷ்டம் பண்ணு. என் ஹெல்ப்?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். என்னவோ கேட்கணும் நீங்கள்ல, அதை மட்டும் கேளுங்க, அதுக்கு பதில் சொல்கிறேன்.
சரி சரி, அதை இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு கேட்குறேன். இப்போ என்ன பேக் பண்ணியிருக்கீங்க மேடம்?
இல்லை, அவங்களுக்கு பிடிச்ச பிராண்டுங்க இருக்கும்ல, அதில் குறிப்பிட்ட ஒரு பிராண்டோட மேக்கப் செட்டுங்க இதெல்லாம்.
ஓ சரி சரி, அடுத்தது?
இருங்க, இதை பாக்ஸில் வைக்கலாம், அடுத்தது காட்டுறேன்.
பாக்ஸ் கம்மியாக இருக்கு.
வரும் வரும், இன்னும் கொஞ்சம் பாக்ஸ் கீழே இருக்குது, வரும். நான் தான் கொஞ்சம் லேட்டாக எடுத்துட்டு வர சொன்னேன். இதை பேக் பண்ணதுக்கப்புறம் இதை திருப்பி அங்கே வச்சிருவாங்கல்ல, அதுக்காக. வரவங்களை 40 வாட்டி அலைய வைக்கணும், அதான்.
ஆமாம், அதுவும் நல்லது தான். அவங்க 40 வாட்டி ஏறி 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 வரணும். ஏன் இந்த வியூ சூஸ் பண்ண? மழை பெஞ்சா?
அது நம்பிக்கை தான், செஞ்சால் ஓடிடலாம். ஆனால் இது ரொம்ப நல்லா இருக்குல்ல, பச்சை பசேல்னு, அதான்.
அப்போ மழை பெஞ்சா என்ன பண்ணுவேன்?
அதுக்கும் ஒரு இடம் வச்சுருக்கேன், அந்த இடத்துல போய் உட்காந்துடலாம். அதை மழையை பார்த்துக்கிட்டே டெக்கரேட் பண்ணுற மாதிரி.
ஓ, மழையை பார்த்துக்கிட்டே.
ஆமாம்.
சரி சரி. ஓய், எவ்வளோ நேரம் கேட்குறேன், என்னது இதெல்லாம்?
இதெல்லாம் அவங்க ரெண்டு பேர் ஆல்ஃபபெட்ஸில் இருக்க டிசைன்ஸ்.
அப்படின்னா புரியல.
ஒவ்வொன்றுத்தையும் காட்டுறேன், அதுக்கப்புறம் அதை அப்படியே டப்பாவில் வச்சிடுறீங்களா?
சரி காட்டு, அப்படி வச்சிடுறேன். ஓ, சிலம்பரசன் எஸ்ஸா?
ஆமாம், இது வந்து நீங்கள் அங்கே சாப்பிடுவீங்கல்ல கேண்டீஸ், அந்த கேண்டீஸ்.
ஓ, சீப்பாக முடிக்கிறீங்க.
வெயிட் கரும்.
சரி சரி, இது அந்த நாட்டோட கேண்டிஸு.
ஆமாம்.
இப்போ இது?
இது கயல். இது இந்த நாட்டோட 90s கிட்ஸோட கேண்டீஸ். ரெண்டு பேருக்கு சின்ன வயசுல பிடிச்ச கேண்டீஸ். ஏன்னா அது அநேகமாக அன்னைக்கு தெரிய வாய்ப்பு இல்லைல்ல, அதை அவங்க ட்ரை பண்ணட்டுமேன்ட்டு அவங்களுக்கு அது.
இப்போ இதை டேஸ்ட் பண்ணணும்னா?
எக்ஸ்ட்ரா இல்லையே, கொடுங்க பேக் பிரிக்கிறேன்.
இல்லை, வேண்டாம்.
வேண்டாமே, நீ ஆசைப்பட்டுட்டல்ல, கொடு.
இருக்கும் போதே சாப்பிட்டுக்கிறேன், புரியுதா?
நீங்கள் ஆசைப்பட்டு நான் தரலான்னு எனக்கு கஷ்டமாக இருக்குமே. என்ன என்னையும் அப்படி பார்க்குறீங்க?
கஷ்டப்பட்டது கேட்டதெல்லாம் தர முடியலன்னா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்.
இருக்காதா?
அடிக்கடி ஒருத்தன் கதறி கதறி ஒரு விஷயத்துக்கு கதறுவ நீ என்னைக்குன்னா ஒரு வாட்டி தந்திருக்கா? ரவுடித்தனம் கட்டாம எனக்கு அது கிடச்சிருக்கு. இதெல்லாம் உனக்கு ஃபீலிங்காக இருக்கும், கஷ்டமா இருக்கும்.
ஏய், எங்கே போறீங்க?
எங்கே போனா என்ன, கேள்வி கரெக்ட் தானே?
சரி, நம்ம அடுத்தது பார்க்கலாமா?
சரி சரி பார்க்கலாம். இது என்ன சாக்லேட் நல்ல நட்ஸு?
இந்த மாதிரி ஷேப்பில் நட்ஸ் இருந்தால் எப்படி இருக்கும்னு தோணுச்சு, அதான்.
ஓ அதனாலயா? சரி சரி. வர்றா கிட் கேட்க்கு, டைரி மில்க்கு, ஜெம்ஸு எல்லாமே சூப்பராக இருக்கே.
ஆமாம், இதெல்லாம் இங்கே இது கிடையாது, ஃபாரின்து.
என்ன சொல்கிற?
ஆமாம், இதெல்லாம் ஃபாரின்து.
ஓகே ஓகே, எப்படி கிடச்சிது?
எல்லாம் என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச உடனே சொல்கிறேன்.
சரி, இதுவுமே ஃபாரின் சாக்லேட் தானே?
ஆமாம், அங்கத்தி பிராண்டை நீங்கள் சாப்பிடுவீங்கல்ல அது. அதே கிட்கேட் மில்கி பார்லாம் இங்கேயும் இருக்கும் அங்கேயும் இருக்கும்ல. அங்கே இருக்க டேஸ்ட்டுக்கான விஷயத்த கொண்டு வந்தேன், அவ்வளோதான்.
நல்லா இருக்கு. இது என்ன இங்கே கிட்கேட் டைரி மில்க்கும்?
ஆமாம், எப்படி கண்டுபிடிச்சிங்க?
அவ்வளோ டிஃப்ரென்ஸ் வச்சு தான்.
டேஸ்ட் வந்து தெரியட்டும்.
ம் சூப்பர். கிண்டர் ஜாய் பாரா.
ஆமாம், அன்னைக்கு கிண்டர் ஜாய் ரொம்ப பிடிக்கும்ல, அதனால தான் அவங்க புருஷன் ஆல்ஃபபெட்லேயே கிண்டர் ஜாய் செஞ்சுருக்கு.
பரவாயில்ல, சூப்பராக இருக்கு. இதெல்லாம் கூட கிண்டர் ஜாய் ஸ்டிக்கு.
ஆமாம், அப்படியே ஆல்ஃபபெட் ஏ மாதிரி ஒட்டி விட்டுருக்கு.
ஓகே ஓகே, அப்போ பார்த்து வைக்கிறேன். நல்லா தான் இருக்கு. இது என்ன கேஸ் அட்டாச்சாக இருக்கு? ஃப்ளார் வாடிடாது.
இது ஃப்ளவர் மாதிரி இருக்க கேண்டி.
ஆண்டியா?
ஆமாம், நம்ம சப்பி சாப்பிடுவோம் லாலிபாப் கேண்டி அது மாதிரி.
பாரா. ஆ, இதுவும் எனக்கு பிடிச்ச சாக்லேட்டு.
ஆமாம்,
இது சின்ன வயசுல சாப்பிடுவோமே அந்த
கடிகாரம் வாட்சு கொலுசுலாம் செஞ்சு தருவார் அந்த ஜவ்வு மிட்டாய் தான்.
ஃபுல்லாக பூ ஷேப்லேயே பண்ணியிருக்கு.
ஆ, நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
இதெல்லாம் ஒட்டிட்டு அடுத்த பாக்ஸ் பிரிக்கலாம்.
சரி பிரிக்கலாம். இவ்வளோ என்னது?
இதில் சிலது ஃப்ரூட்ஸு, நிறைய ஸ்வீட்ஸ் வெரைட்டிஸ் இருக்கு.
எல்லாமே ஸ்வீட்டு.
ஆமாம், அவங்க போடுற ட்ரெஸ்ஸு, லெஹங்கா, டாப்ஸு, ஆஃபீஸ் வேர் அது மாதிரிலாம் கொஞ்சம்.
என் தட்டில் பாரு, வாழையில ஸ்வீட்டை இலை மாதிரி பண்ணிருக்காங்க. அப்போ அந்த இலையும் ஸ்வீட்டு.
இலை, சாப்பாடு, குழம்பு, ரசம் எல்லாமே ஸ்வீட்டு.
இதெல்லாம் கூட சாக்லேட்ஸு.
ஆமாம்.
ஹெல்ப் பண்ணுறேன் நல்லா.
பரவாயில்லப்பா. அம்மா இடுப்பு வலிக்குதுப்பா.
நான் அமுத்தவா?
வேண்டாம்.
நான் அமுத்துறேனே.
ஒன்றும் வேண்டாம் சிட்ட பையா, அமைதியாக இருந்துரு.
இதை நோண்ட மாட்டேன் ப்ளீஸ்.
பரவாயில்ல, ஒழிச்சாலும் பரவாயில்ல.
கொஞ்ச நேரம்.
கொஞ்ச நேரம்.
இந்த ட்ரெஸ் உனக்கு க்யூட்டாக இருக்கு.
நல்லா இருக்குல்ல? இது எப்போ தச்சுன்னு கூட ஞாபகம் இல்லை. ஆனால் எனக்கு இது இன்னைக்கு என்னவோ போடணும்னு ஆசையாக இருந்துச்சு, அதான் போட்டேன்.
ஏன் காலையில் சுடிதார் தானே போட்டு வந்த?
இது சும்மா போட்டு வந்தேன். ஆனால் எனக்கு இதான் போடணும்னு இருந்துச்சு.
சரி, நீங்கள் எங்கேயும் அவுட்டிங் சொன்னீங்களா, அது எப்படி ஏரியா எப்படி இருக்கும்லாம் வேறு தெரியல. நேற்றுல மழை பெஞ்சதில்ல, அப்புறம் எல்லோட அழுக்கு போட்டால் நல்லா இருக்காது. அதனால இதை போடலை. வந்ததுக்கப்புறம் இதை மாற்றிக்கிட்டேன்.
நம்ம இப்போலாம் மேட்சே ஆக மாட்டோம்ல.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, புரியுதுல்ல?
புரியுது. ட்ரெஸ்ஸு க்யூட்டாக இருக்குது, எதுக்கு ஒரு கிஃப்ட்டு?
ஒன்றும் வேண்டாம்.
அப்புறம்
எங்க ப்ளீஸுங்க, வேலை இருக்குங்க, வேண்டாங்க. இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், வேலையை முடிச்சிடலாமே ப்ளீஸ். அப்புறம் மழைலாம் வந்துச்சுன்னா கஷ்டம்.
இதெல்லாம் பழமும்?
ஆமாம், செவ்வாழை, வாழைப்பழம், நேந்திரப்பழம் அது மட்டும் நாளைக்கு வரும். அந்த அப்புறம் 2 பலாப்பழம், அதை பேக் பண்ணணுன்ற அவசியம் இல்லைல்ல, அதனால் அது 5ம் ஆடட். அப்புறம் பூ, அது எக்ஸ்ட்ரா ஒரு தட்டில் வைக்கிறதுனால அதுவும் பிரச்சனை இல்லை.
ஓ, இவ்வளோ இருக்குது. Okay okay. Lady ஏற்றுக்கூட இது வெத்தலையா?
ஆமாம், நல்லா இருக்கா?
க்யூட்டாக இருக்குது.
Thank you. இது என்ன சொல்வீங்க? ஃபர்ஸ்ட் இதை தான் பண்ணேன், அப்புறமா தான் அதை பண்ணேன்.
க்யூட்டாக இருக்குது. இதுக்கு ஒரு கிஃப்ட்டு?
ஒன்றும் வேண்டாம்.
சரி, இதுவும் அதே மாதிரி தனித்தனி செட்டு.
ஆமாம்மா.
ஓ, வளையலுங்களா இருக்கே. எனக்கு இந்த போட் மாடல் ரொம்ப பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கா?
ஆமாம், நல்லா இருக்கு. இந்த நட்ஸ் கோன் கூட அழகாக தான் இருக்கு.
ஆமாம், அழகாக இருக்குல்ல?
ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த ட்ரே. எனக்கு இது பிடிச்சிருக்கு.
எனக்கும் பிடிச்சிருக்கு. எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு இதெல்லாம் கீழே இறக்கிட்டா நல்லாயிருக்கும்.
சரி, அவங்கள வர சொல்கிற தூக்கி போடு. அம்மா லாஸ்ட்டில் நம்ம தூக்கி போய்க்கலாம். இவ்வளோத்தையுமா என்கிட்ட காமிச்ச பாதி தான் காமிச்ச மாதிரி இருக்குது. இவ்வளோ டப்பா இருக்குது.
அதெல்லாம் அப்படிதான். எல்லாமே இங்கே பார்த்துட்டிங்கன்னா மீதியை மண்டபத்தில் பார்த்துக்கலாம். புரியுதா? மொத்தமாக இங்கே பார்த்துட்டு எப்படி சர்ப்ரைஸ் போகும்? கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருங்க, அதை அங்கே காட்டுறேன். ஓகேவா? எல்லாருக்கும் மொத்தமாக அங்கே, நீங்கள் ஸ்பெஷலில். ஸோ பாதி இங்கே பாதி அங்கே. புரிஞ்சுதா?
புரிஞ்சுது. என்ன என்ன இனோவேஷன் பண்ணியிருக்கீங்க?
அதெல்லாம் அங்கே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அப்போ இங்கே ஒன்றும் கிடையாது.
கிடையாது கிடையாது.
ஒன்று கூட.
ஆமாம், ஒன்று கூட.
இதுக்கப்புறம் ஃப்ரீயாக பண்ணி, புரியுதா?
ஆ ஓகே.
ஏய், சைடில் தானே உட்கார வச்சிருக்கேன், வாயேன்.
ஏய், ஒன்றும் வேண்டாம்.
Please please please.
பிச்சிடும் பிச்சு, அதெல்லாம் எதுவும் கிடையாது. புரியுதுல்ல?
கை பரப்பரந்து ப்ளீஸ்.
இப்போது வரண்டா, விளையாடாதீங்க. எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம்.
அப்புறம் ஏன்னா நீ எலிஃபண்ட்டுக்கு கிஃப்ட் தரல, தெரியும்ல?
தெரியும் தெரியும். ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு தெரியுமா? தொட தான் வரல நீங்கள்.
சொல்கிறாங்க இந்த அம்மா அப்படியே
உதறிடும் பார்த்துக்கோ.
இருந்தால் அது ஒன்று குதறி இருக்கும், ஞாபகம் இருக்கட்டும்.
அது வீட்டு விலங்கு தானே, ஆசையாக இருந்துச்சு.
அதுவே வேறு ஏதோ கோவத்தில் இருக்குது. கிட்ட போயிருந்தா வாங்கி கட்டிட்டு தான் வந்திருப்பேன். சரி ஓகே.
அப்புறம் என்ன கேட்கணும்னு சொன்னீங்க?
அதுக்கப்புறம் மூடு ஆக மாட்டியே?
நானா நீங்களா?
ஏன் அதுக்கப்புறம் எதுவும் தர மாட்டேன் அப்படி இப்படின்னு ஏதாவது
புரியலை.
கேட்டு அப்புறம் முடிச்சுட்டு வச்சுக்க மாட்டியே? ஸ்ட்ரெஸ்க்கு எதுவும் பண்ண மாட்டியே? பிரிச்சிட மாட்டேல்ல?
என்ன எதுக்கு இவ்வளோ பில்டப் எனக்கு புரியல.
எதுக்கு என் சேலரி வேணாம்னு சொன்னேன்? ஏன் அப்படி சொன்னேன்?
நான் எங்க அப்படி சொன்னேன்?
அம்மா கிட்ட உங்க அப்பா கிட்ட என்ன சொன்ன? கடன் நான் அடைச்சிப்பேன், நான் சம்பாரிச்சுப்பேன். அப்போ ஆன்லைன் கிளாஸ் பார்த்துட்டு இருக்க, ஆல்ரெடி பார்த்துட்டேன். இப்போ நான் எதுக்கு, என் பணம் எதுக்கு, நான் யாரு உனக்கு, நான் யாரு?
அம்மு, இது அண்ணாக்கு செய்யறது.
எனக்கு புரியல, எனக்கு நிஜமா புரியலமா. சரி, உன் பர்சனல் எக்ஸ்பென்ஸ் கூட நான் தகுதி இல்லாதவனாமா?
இதுக்கான பதில் நான் சத்தியமா சொல்றேன். ஆனா இப்ப இல்லை. என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச உடனே சொல்றேன். ப்ளீஸ் கோவம் வேண்டாம். அப்புறமா நான் சொன்ன ரீசன் உங்களுக்கு வேல்டா இல்லைன்னு தோணுச்சுன்னா நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்றேன்.
என்ன சொன்னாலும் சரி, வாக்கு மாற மாட்டியே.
ஹலோ, இந்த காசு விஷயத்துல மட்டும்தான்.
என்ன அதனால என் பொண்டாட்டி விவரம்?
ஆமா.
இதுக்கு ஒரு காரணம் இருக்குன்ற.
ஆமாம்மா, நிஜமா காரணம் இருக்கு. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க இந்த ஒரு வாட்டி ப்ளீஸ்.
என்ன காரணம் வேணா இருந்துவிட்டு என் காசை ஏன் ஒதுக்கணும்? பர்சனல் எக்ஸ்பென்ஸ் அது.
எல்லாத்துக்கும் என்கேஜ் முடிச்சுட்டு தான் சொல்றேனே, ஏன்?
சரி, வரும் போகலாம்.
அதான் நான் இன்னும் அந்த டைலாக் வரலையேன்னு பார்த்தேன்.
ஆளுங்களும் வந்து பெட்டி எடுத்துட்டு போயிட்டாங்கல்ல, உனக்கு இடுப்பு வலிக்கிறதுனால அமுத்தி விட்றேன். இங்கே தான் லானு, யார் வேணா பார்ப்பாங்க, பக்கத்து வீடு அக்கத்து வீடு இல்லை. ஸோ வா போகலாம் ரூமுக்கு, நம்ம ரூமுக்கு.
ஹலோ, காலையிலேருந்து யார்கிட்டயும் பேசல. நீங்க எல்லாருக்கும் முன்னாடி கிளப்பி வேற கூப்பிட்டு வந்துட்டீங்க யானை. அதெல்லாம் நான் சொல்லக்கூட இல்லை. எங்க கூப்பிட்டு போறீங்க எனக்கும் தெரியாதுல்ல. அதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. அப்படியே கிளம்பி வந்துட்டேன். இதில் இப்படியெல்லாம் வேறயா?
கொஞ்ச நேரம் அங்கே இருக்கலாம், அதுக்கப்புறம் அவங்க கிட்ட போகலாம்.
வேண்டாம், நம்ம அவங்ககிட்டே போகலாம்.
அப்புறம் நைட் ஃபுல்லாக அவங்க கூட இருந்துக்கலாம் கொஞ்ச நேரம், புரியுதுல்ல?
சரி சரி, புரிச்சது. இல்லைன்னா ரவுடி பையன் வெளியே வந்துடுவான். ஆனால் பயங்கரமா வலிக்குதுப்பா.
வீட்டுக்கு வரேன்னா கேட்டால் தானே, குனிஞ்சு நிமிந்து குனிஞ்சு நிமிந்து பண்ணா வலிக்காதா?
சரி, திட்டாதீங்க.
இப்போ வா.
ஆ.
யாராவது வர மாதிரி இருந்தா இறக்கி விட்டுடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். சொன்னா யாராவது பார்த்துட்டாங்கன்னா?
அதெல்லாம் ஒன்றும் வராது.
கிளம்பலாம் வாங்க.
இது போறேன்னு.
ரூம்குள்ளே பார்த்துக்கலாம் வாங்கன்னு.
ரூம் குதிட்ட மாட்டேன்.
போய் மாட்டேன் மாட்டேன், வாங்க போகலாம்.
சொல்லிட்டல, அப்போ போகலாம் வா.
விடணும்.
சரி சரி, விடுறேன்.
ஓகே, வாங்க கிளம்பலாம்.
இன்னைக்கு ஃபுல்லா கண்ணிலே படாம எஸ்கேப் ஆயிட்டல நீ.
வேலை இருந்துச்சுல்ல.
ஓய், காலையில உனக்கு எந்த வேலையும் இல்லையே, ஒரு எங்க போன?
எங்க போனேன் தெரியுமா?
அந்த கதையை பேசுனேன்னு வைக்க.
ஏன்டா, ஏன் பேசக்கூடாதா என்ன?
என்ன எங்க தங்கச்சி எங்க போனா எனக்கு தெரிய வேண்டாவா?
கிடக்குறாரு அவர் அப்படிதான். இன்னைக்கு எங்க தெரியுமா கூட்டு போனாரு? கில்லாதீங்க.
ஆண்ட் ஆயிடுவேன்.
அவர் எதனா ஆகட்டும். யானையை பார்க்க கூட்டு போனாரு. இல்ல அழகா வாக்கிங் போது யானை எவ்வளவு கியூட்டா தெரியுமா? அப்படியே பார்க்கும்போது ஐயோ அப்படியே கடிக்கலாம் போல இருந்துச்சு.
ஏய், நீ யானை கறியா சாப்பிட ஆசைப்பட்ட?
ஐயே சி, யானையா கறியா, அச்சச்சோ, அது எவ்வளவு கியூட்டா இருக்கு.
ஏய் இப்படி தானே சொன்னது கடிக்கணும்ட்டு.
அட லவ் பைட் சொன்னேன்.
சரி ஒரு நிமிஷத்துல உன் தப்பா நினைச்சிட்டேன். உங்களுக்கு தான் ஏதாவது பிடிச்சா கடிச்சிருவாளே.
பிடிச்ச எல்லாத்தையும் கடிப்பாங்க, பிடிக்காதவங்க கடிக்க மாட்டாங்களே. என்ன இப்படி பார்த்தா நான் உண்மையை சொன்னேன்.
ம் இவர்கிட்ட இப்போ வேலைக்கு ஆகாது.
இது கூட விளையாடிட்டு வந்தேன்.
கூட கூட இல்லை, தொடக்கூடாது சொல்லிட்டார். அப்புறம் ஒரு குட்டி என் ஃபேமிலியான பார்த்தேன். அப்பா அம்மா குட்டியா கியூட்டா அழகா இருந்துச்சு. அதையும் தொடக்கூடாது சொல்லிட்டார்.
ஏன் தொடக்கூடாதுன்னா?
பார்க்கறதுக்கே கஷ்டப்பட்டு தான் பர்மிஷன் வாங்கினேன். அது பர்சனல்ல, அதான். சரி நீ நாங்கள் விசாரிச்ச மற்ற இடம்லாம் நம்ம தொட்டு விளையாடுற இடம்லாம் கொஞ்சம் தூரமாக இருக்கே, பர்சு தட்டு பேக் பண்ணணும்னாலே சரி பார்க்கவே இல்லைன்னு குழந்தை நீ கோச்சிக்கிட்டாலேன்றதுனால கூப்பிட்டு போய் காட்டினேன். சரி பார்க்கட்டும் அதுக்கப்புறம் மற்றதெல்லாம்ட்டு.
கியூட்டா இருந்துச்சு. வேலை இருக்கவே கிளம்பிட்டேன். இல்லைன்னா அதை பார்த்துட்டு அங்கேயே உட்காந்துட்டு இருந்திருப்பேன். அவ்வளோ அழகா இருந்துச்சு சரிங்களா? தந்தம் ஐயோ அவ்வளோ கியூட்டா இருந்துச்சு.
போதும்னு சொன்னேன்.
ஏ வேண்டாம், டாப்பிக்கை மாற்று.
ஏன்டா ஏன் அவ எவ்வளவு சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கா?
அதுக்கு தான் சொல்கிறேன், ஒருத்தனுக்கு பொறாம அப்படி பொங்கிடும். அவனை விட ஒருத்த கொஞ்சம்
என்னவோ சரிடா, ஒரு யானையை கூட தனக்கு காம்படிட்டரா யோசிக்கிறான் பாரு.
ஒரு பென்சில் கூட யோசிப்பான்.
மாத்திடுறேன். உனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஏய் ஆமா, என்ன ஆண்டி உனக்கு சூப்பர் சூப்பரா தேய்க்கிறாங்க.
இது அன்னைக்கு எடுத்து வச்சது. அவங்க இங்க வந்து தங்கியிருந்தாங்களோ ஒரு மாசம். அப்போ இது பிடிக்கல போட மாட்டேன்ட்டாங்களாம்.
எனக்கு போட்டிருந்தா அது நல்லா இருக்காதானே, உனக்கு நிஜமாவே சூப்பரா இருக்கு.
இல்லை எல்லோ இல்லை, எப்படி இருந்தாலும் எனக்கு போட்டால் அது கியூட்டாக தான் இருக்கும் போல. எனக்கே பிடிச்சிருக்கு. இது ஒரு மாதிரி அழகா இருக்குல்ல?
ஆமா, இது உனக்கு பர்ஃபெக்டா உனக்கு தச்ச மாதிரியே இருக்கு.
என்னவோ எல்லோ மட்டும் எடுத்தா இவளுக்கு எப்படிதான் அது இவளுக்கே பொருத்தமா இருக்க மாதிரி தெரியுதுன்னு தெரியல. பிடிச்சி போடுற கலர்ல இருக்கலாம். அப்படி வேற. ம் ஆமா.
நமக்கான ப்ரைவேட் டைம் போ.
ஹலோ என்ன இவ்வளோ நேரம் உங்க கூட மட்டும்தான் வந்திருக்கேன். இப்போதான் உங்க கூடவே வந்திருக்கேன்.
ஹலோ நைட்டு வேலை கொஞ்சம் இருக்கு மேடம்.
என்ன வேலை?
கிஃப்ட்டும் பனிஷ்மெண்ட்டும்.
எல்லாம் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு பார்த்துக்கலாம் ப்ளீஸ்.
இத்தா
பிச்சு அமைதியாக உட்காருங்க.
அவங்க போகிற பாரு.
பரவாயில்ல அடிச்சுக்கோங்க.
யார் இருக்காங்க பார்க்க மாட்டேன். எனக்கு என்ன வேணுமோ இங்கே பண்ணுறேன்.
சமத்து பையனா உட்காருங்க, மற்ற கதை அப்புறம்.
என்ன ரீமா அதிசயமா நீ மட்டும் வந்திருக்க? அவளும் வந்துட்டு இருக்கா பின்னாடி. நான் கொஞ்சம் ஃபாஸ்டா வந்துட்டேன். ஓகே ஓகே. ஏன் மேலே உட்காந்து கீழே உட்காந்துருக்க? இங்க ஒரு மாதிரி தரை நல்லா இருக்கு, கீழே உட்காந்து வந்து ஆசையா இருக்கு. ஒன்றும் இல்லை, எல்லாம் மேலே உட்காந்துருக்கோம்ல வா. இல்லை வேணும்னா உட்காந்துக்கிறேன். கொஞ்ச நேரம் கழிச்சு போய் சாஞ்சு உட்காந்து போல இருக்கு. சரி சரி ஓகே. உங்க அப்பா எப்படி ஒட்டிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. வந்துட்டா. வந்து உட்கார் வா சிவா. இதோ வரேன். நகர்ந்து உட்காரு, நான் அத்தான் பக்கத்துல உட்காரணும்.
அந்த பக்கமே இடம் இருக்கலாம், அப்படியே உட்காருப்ப.
என்ன நகருன்னு?
இப்போ என் பிளேஸ் தான் உனக்கு வேணும்.
ஆமா, அந்த இடம் தான் எனக்கு வேணும். இப்ப என்ன?
சரிம்மா நீ ஏற்றுக்கோ இந்த இடத்த, எனக்கு ஒன்றும் இந்த இடம் வேண்டாம்.
போதுமா, என் இடத்த கொடுத்துட்டேன்.
என்னன்னு உன் இடம் கொடுனா ஒரு மேலே போய் உட்காந்துப்பியா?
நீ இடம் கேட்ட, நான் கொடுத்துட்டேன், அவ்வளோதான். புரியுதுல்ல? கிட்ட அப்பவே கேட்டேன், எந்த இடம் வேணும், நான் உட்காந்துட்டு இருந்த இடம் தான் வேணும்னு, அதான் கொடுத்துட்டேன்.
என் நாத்துவா இது, லவ்வா இது?
என்னவோ கனவு காண்ற மாதிரியே ஒரு ஃபீலிங்கு. ஓய், என்ன அதிசயம், நான் இருக்கலாம்னு பார்த்தேன்.
எப்படியும் அதான் நடக்க போகுது, அதான் நானே வந்துட்டேன்.
பொண்டாட்டி போய்க்கலாம் பண்ண தெரியும்.
தெரியும் தெரியும்.
இழுத்தாலே நான் சும்மா இருக்க மாட்டேன்.
பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு.
நீ பண்ண என்ன வேணும், எனக்கு போர் அடிக்கும்ல.
சிடும் பிச்சி, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. இஷ்டம் இருந்தா உட்காரு, கஷ்டமா இருந்தா கிளம்பு. ஏங்க என்ன?
ஒன்றும் இல்லை.
அஸ்கி வாய்ஸ் வந்துச்சா?
ஏய், நான் உன்னை கூப்பிட்டுட்டு இருக்கேன். சீ, இந்த பொண்ணு தொலை தேவையில்லையே. அவளுக்கு நான் ஒரு வழி பண்ணிட்டு வரேன், இருங்க.
என்ன என்ன உன் பிரச்சனை? இடம் கேட்டா கொடுத்துட்டேன், இன்னும் என்ன உன் பிரச்சனை?
ஃபீல் பண்ணி ஆயிட்டு.
கேட்கணும், நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க அதானே?
அது ஏதோ.
சரி, என்ன உங்க மாமா பொண்ணை திட்டக்கூடாதா?
நான் எங்க அப்படி சொன்னேன்?
கிள்ளிக்கிட்டே இருக்கீங்க.
அது கொஞ்சம் பார்க்க க்யூட்டாக இருக்கிற மாதிரி இருக்காதான்.
என்ன என்னை பார்த்தா பாவமாவே இருக்காதுல்ல உங்களுக்கு?
அதெல்லாம் இருக்காது.
தெரியும். வேண்டாம், நாளைக்கு நான் புடவை கட்டணும், தயவு செஞ்சு என் இடுப்பை விட்டுருங்க சொல்லிட்டேன்.
நீ இறங்குன்னு அவர் மேல இருந்து.
அதெல்லாம் முடியாது.
ஏய், என் புருஷன் மேல உட்கார நீ யாரு?
எனக்கு தெரியாது.
அப்ப அவர் என் புருஷன் இல்லைன்ற?
நான் எப்படி சொல்ல முடியும்? நீ எவனை வேணா புருஷனா நினைக்கலாம். நீ 100 பேரை கூட தான் உனக்கு புருஷனா நினைச்சுக்கலாம். அந்த 100 பேர் என்ன நினைக்கிறாங்கன்னு இருக்குல்ல, அதனால உன் புருஷன் யாருன்னா என்னால சொல்ல முடியாது. தாலி கட்டியிருந்தா காட்டு, ஏன்னா அதை வச்சு உன் புருஷன் ஒத்துக்கிறேன்.
ஓ, அப்ப நீ அந்த ஊர் மேல மேல உட்காந்துட்டு இருக்க?
எனக்கு கருத்து தெரிஞ்சதுல இருந்து நான் ஒரு மேல உட்காந்துட்டு தான் இருக்கேன், போதுமா? அதனால அந்த உரிமையில தான் உட்காந்துட்டு இருக்கேன்.
உட்கார்ந்து தெரிஞ்சதுல இருந்து.
ஆமா. நீ என்ன கேட்ட, இடம் கேட்ட, இங்க உட்கார இஷ்டம் இருந்தா உட்காரு, இல்ல கிளம்பி போறியா? நாங்களே பிஸியா பேசிட்டு இருக்கோம், வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க. இருக்க முடிஞ்சா இரு, இல்ல கிளம்பி போ.
விட்டு இறங்கினாதான் நான் இங்க போவேன்.
நான் விட மாட்டேன், விட மாட்டேன்.
போனா போ, போகட்டி போ, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. இதுக்கப்புறம் நம்ம மதிச்சுலாம் பேசிட்டு இருக்க மாட்டோம். உனக்கே தோணுச்சுன்னா வந்து உட்காரு, எங்களுக்கு வேலை இருக்கு.
இரு இரு, உன்னை பாத்துக்கிற அப்புறம் சென்னையில இருக்குடி உனக்கு.
பொண்டாட்டி.
திரும்ப மாட்டேனே.
அம்மே முடிடா.
சரி விடுங்க, நகர்ந்துக்கிறோம்.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நான் கூடாது.
அப்ப என்ன பண்ணட்டும்?
நம்ம இங்கே போகலாம்.
நாளைக்கு என்கேஜ்மெண்ட் வச்சு பேசணும், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
அம்மி ஏன்டா நகர்ந்தா?
உன்கிட்ட தான் இருக்க பூச்சி, ஓகேவா?
இருந்தாலும்.
என்கேஜ்மெண்ட்டை பத்தி பேச விடுங்க.
சரி சரி, பேசிக்கோ.
ஆ வாணி, ரொம்ப பேசுனல இப்ப பத்தல, உன்னை உரசிக்கிட்டு தான் உட்காருவேன். என்ன பண்ற பண்ணிக்கலாம்.
இல்லை, அடிச்சு கத்தியெல்லாம் வேலைக்கு ஆகாது. இவளுக்கு வேற ட்ரிக் தான் சரி.
முரட்டு பையன், என்ன எதுக்கு இப்படி தூக்கி போட்ட?
நான் என் ஃப்ரெண்டு பக்கத்தில் உட்காரணும், அதான்.
இப்படி இழுப்பீங்க?
அப்படிதான் இருப்பேன்.
அதை கூட என்னை பார்த்து சொல்ல மாட்டீங்க.
கிட்ட இருந்தா கற்றுக்கிட்டேன் உங்களை பார்த்து பேசாமல் இருக்க.
சரி, ஏதோ கானில் இருக்கீங்கன்னு தெரிஞ்சிச்சு, நான் அப்புறம் பேசிக்கிறேன்.
உங்களுக்கு இது தேவைதான்.
போய் உட்கார்ற பாரு, அப்படியே விட்டா மேலே உட்காந்து போகல. பிடிச்சவங்க மேலே உட்கார்றது ஓகே, அவங்க கோவமா இருக்காங்க கூட சமாதானப்பட்டு உட்கார்றது ஓகே. பிடிக்கவே பிடிக்காதுட்டு அவனை இப்படி படுறதுல கொஞ்சம் டூ மச்சா இல்லை?
நிஜமா ரொம்ப ரொம்ப இருக்கு.
ஆமா, நாளைக்கு எப்பதான் பிளான்? எப்போ நீங்க மெஹந்தி போட போறீங்க?
மெஹந்தி ஸ்டிக்கர் தான் ஒட்ட போகிறாங்க, மெஹந்தி போட்டுக்கல.
இப்போ நம்மளும் ஸ்டிக்கரா மெஹந்தி போட்டுக்கலாமா?
போட்டுக்க போறீங்களா, ஸ்டிக்கர் ஒட்டிக்க போறீங்களா?
போட்டு விடுவியா?
இவ்வளோ நேரம் அங்கே லக்கேஜ் பேக் பண்ணி இடுப்பெல்லாம் வலிக்குதுடா.
வலிக்குதுன்னு சொல்லவே இல்லை.
ஆமா.
இடுப்பு வலிக்குதா? ரொம்ப நேரம் அப்பயே சொன்னாலும் உட்காராது ரொம்ப நேரம்ட்டு. கொஞ்சம் இடத்துல வலிக்குதா? ஒன்றும்
ப்ளீஸ், எல்லாரும் பார்க்குறாங்க.
எல்லாரும் பார்த்து திட்டக்கூடாதா?
ஃப்ளோவில் வரைட்டிங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்ல.
சரி சரி.
இல்லைம்மா, இன்னமும் உட்காந்தோன்னா டயர்டாயிடும்ல, அதுக்கு சொன்னேன்.
வா வந்து போடுவோம்.
பிச்சு பிச்சு.
ஒன்றும் பண்ணல, அமுத்தி கூட விடல, வந்து படுத்துக்கோவா.
இல்லைப்பா, இன்னும் மெஹந்திக்கு உட்காந்தோன்னா இடுப்பு விட்டுடும், அதுக்கு சொன்ன, வேற ஒன்றும் இல்லை. நாளைக்கும் வேலை இருக்குல்ல, அதான். நாளைக்கு மண்டபத்துக்குலாம் எப்போ போகணும்?
என்கேஜ்மெண்ட் ஒரு ஈவினிங் போல தான்.
சரி.
எனக்குள்ள கொஞ்சம் டெக்கரேஷன் வேலை இருக்கு.
என்ன போகிறது ஆளுங்க தான், இருந்தாலும் மேல் பார்வை பார்க்கணும்ல. நீ தான் சொன்னல அவங்களுக்கு பசங்க இல்லைன்ட்டு, அதான் 3 பசங்க அவங்கள பார்க்கணும்ல.
சூப்பரு, நல்ல பசங்கடா.
அதனால நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கிளம்பிடுவோம்.
எல்லாம் வீட்டில் பண்ணிக்கணுமா இல்லை அங்கே?
மண்டபம் தானடா, இடம் நிறைய இருக்கு, ரூம்ஸும் நிறைய இருக்கு.
அப்போ நாங்களும் காலையிலேயே அங்கே வரோம், என்னென்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம்ல. இங்கேருந்து என்ன பண்ண?
அதுவும் சரிதான், நல்லா தான் இருக்கும். ஆமா, கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கலாம்ல பகல்ல டெக்கரேட் பண்ணும்போதே.
ஏய், ட்ரெஸ்ஸுக்கு அது என்ன?
அதான் நாங்கெல்லாம் ஒரே மாதிரி போட பிளான் போட்டோமே.
எனக்கு உங்கள் கதெல்லாம் தெரியலப்பா.
அப்படின்னா எனக்கு புரியல.
அண்ணா வந்து ஃபர்ஸ்ட் கோட் ஷூட் போட்டுக்கிட்டோம்.
அன்னைக்கு ஃபர்ஸ்ட் வேட்டி கட்ட சொன்ன உங்க அண்ணி கேரளா சரி, அப்போ நான் வேட்டின்னு.
ஆமாண்ணா, ஆனால் நலங்கு வைக்கணுமாமே. மாற்றினதுக்கப்புறம் நலங்கு வைப்பாங்க.
ஓ, நலங்கு வைக்கிறது இருக்கு.
ஆமாம்.
இவன் என்ன கண்டுக்க மாட்டான்? இந்த பொண்ணு நான் கதையில இப்படி மூழ்கி போய்க்கிது.
என்ன அவங்க வரா?
ஏதாவது பிளானா இருக்கும். எனக்கு இங்க இருக்க பிடிக்கல, ரூமுக்கு போறேன், பார்க்கலாம். அப்புறம் உங்க பிளான்ல எப்படி தெரியும்? என்ன பண்ணிட்டு போட்டோம், எனக்கு கடுப்பா இருக்கு இப்போ. கொஞ்ச நேரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அப்புறம் கிளம்பிடலாம். இல்ல, நீ இங்க இருந்து கேளு. இல்ல வேண்டாம், உனக்கு இஷ்டம் இல்லை, வாப்பலாம். வேண்டாம், நீ இங்க இருந்து தெரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் பிளான் போடலாம். ஓ அப்படின்னா சரி.
என்ன வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டு இருக்கு?
தெரியலடா. சிவா எங்க போற? எனக்கு கால் எதுவும் சொல்லி கேட்டுச்சு, நான் ரூமுக்கு போறேன். சரி, உன் ட்ரெஸ் எப்போ கொடுத்து அனுப்பட்டும்? இந்த ட்ரெஸ் நாளைக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்திருக்கேனே.
அப்படியே மொக்கையாக தான் நமக்கு எடுத்து கொடுக்கும். அதனால தான் அவன் என்னை பார்க்கவே இல்லை. எனக்கு தெரியும், நான் பார்க்குற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு அது ஏதோ முக்கியம் கொடுத்துருக்கு. நம்ம ட்ரெஸ் நம்மளே சூஸ் பண்ணி நம்மளே போட்டுக்கலாம். இல்லை, நான் அடிச்சுட்டு வந்திருக்கேன், நான் தான் கட்ட போறேன். உனக்கு இது வேண்டாம், இல்லை உன்கிட்ட தரவும் வேண்டாம். அதை நீயே வச்சுக்கோ, எனக்கு வேண்டாம். சரி, நீ கிளம்பலாம். எதுக்கு அதெல்லாம் மதிச்சு கேட்டுட்டு இருக்கீங்க? நம்ம செய்ய வேண்டியதை நம்ம செய்வோம், அதுக்கப்புறம் அவங்க இஷ்டம். அம்மா, நீ போட்டுப்பியா? என் ஃப்ரெண்ட்ல உன் என்கேஜ்மெண்ட், நீ என்ன சொல்ற அதை செய்யறேன். ஓகே.
நாங்கள் கோட் ஷூட் போட ஆசைப்படுறோம்.
நான் கேரளா தீம்ல எல்லாருக்கும் மாடலா எடுத்து வச்சிருக்கேன்டா. எல்லாருமே கேரளா ட்ரெஸ் தான்டா. ப்ளீஸ்டா, வெறுப்பேத்தாதடா.
சரி, ஃபர்ஸ்ட் கேரளா ட்ரெஸ் போட்டுக்கோங்க. அண்ணா மாற்றிட்டு வேட்டிக்கு வரும்போது நீங்கள் மாறிடுங்க. அம்மா, என்ன ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கீங்க?
அவளுங்க தான் அந்த கசவு புடவை கட்ட மாட்டாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு ஆஃப் சாரி கேரளா மாடல்.
எங்களுக்குலாம் ஆஃப் சாரி.
இருக்குமா? ஆமாண்டா, நீ ஆஃப் சாரி கட்டினது இல்லைல்ல. ஓகே, நோ ப்ராப்ளம், ட்ரை பண்ணுறேன்.
எங்களுக்கும் ட்ரெஸ் இருக்கு.
இருக்கு, உங்க மூணு பேரும் ஒரே மாதிரி.
ஓ, நாங்கள் மூணு பேரும் ஒரே மாதிரி.
எனக்கு வீரா ஷர்ட்ல மட்டும் கொஞ்சம் டவுட் இருக்கு. அப்படி இருந்தா அவன் ஷர்ட் மட்டும் மாத்திக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா டவுட்ல ரெண்டு ஷர்ட் எடுத்து வச்சிருக்கேன் அவனுக்கு.
சரி சரி, இது என்னவோ உள்குத்து இருக்க மாதிரியே தெரியுது.
உங்க கூட போடுறதுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சிருப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு வேற ஏதாவது தோணி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருப்பாங்க. அதுதான் இப்படி சமாளிச்சு சொல்றாங்க, நம்ம கிட்டயே மறைக்கிறாங்க. சீமா இருக்காதான், அதனால என் காதுல சொல்லுங்க, நான் மாத்திக்கிறேன். அவங்க ரெண்டும் கப்புள் ட்ரெஸ் எடுத்திருக்கேன். அது செட்டே கப்புள் செட் ட்ரெஸ், அதுதான் அவங்களுக்கு எடுத்திருக்கேன். பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு ரெண்டு சட்டையும் எடுத்து வச்சுட்டேன். பார்க்கலாம், நான் எது தோணுதோ அதை போட்டுக்கிட்டோம்.
இதான் விஷயம்.
ஆமாண்டா. சரி, அப்ப நான் சொல்லிட்டேன்.
கோவம் மனுஷன் அங்கே இருக்கும், பார்க்கலாம்.
என்னடா என்ன, நான் உன் பாட்டுக்கு தான் விட்டு வச்சிருக்கேன்ல.
தங்கச்சி வெளியப்பா, இவ்வளோ நேரம் என் தங்கச்சி என் கூட இல்லவே இல்லைல்ல. அவளா வந்து என் பக்கத்தில் உட்காந்து அதையும் பிரிச்சுட்டா.
நான் பிரிக்கல. ஓ, இதான் விஷயம். சரி சரி, அப்போ ஓகே, நான் வேட்டியே கட்டிக்கிறேன்.
என்ன கதை, நீங்களாம் மட்டும் பேசிக்கிட்டே இருக்கீங்க?
சின்ன பொண்ணுக்கு தெரிய வேண்டாம், ஷட்டா.
பாரு இதுங்களா. சரி சரி, அப்போ நாளைக்கு கேரளா சாரி.
ஆமா நத்து, ஆமா, கேரளா சாரி.
ஜாலி தான்.
எல்லாருக்கும் செட்டோட கொடுத்துருவேன், புரியுதுல்ல?
புரிஞ்சுது.
இது டார்க்காவே இருக்காதே நாளைக்கு போட்டா.
சாரிடா, அந்த 5 மினிட்ஸில் வச்சு கழுவிடுவோம்ல, அந்த கோன் தான் வாங்க சொல்லியிருக்கேன். நாளைக்கு போட்டு அதை ஒட்டி கிழிச்சிடலாம். ப்ளீஸ், என்னால் முடியலடா இப்போ உட்காந்து கோன் போட. வேணும்னா சொல்லுங்கள், கோன் எடுத்துகிட்டு வந்து தர சொல்கிறேன். சாதா கோனும் இருக்குது. நீங்கள் யாராவது டிசைன் போட்டுக்கிறதா இருந்தால் போட்டுக்கோங்க. ஆனால் என்னால் போட முடியாது. ப்ளீஸ், நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன். செம வேலை, செம அலைச்சல்.
சரியில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கே போட்டுக்கலாம்.
Thank you. 4 பேரும் ஒரே மாதிரி கோட் போட போகிறீங்க.
ஆமாம், பேட்டர்னில் தான் எடுத்திருக்கோம்.
சரி சரி, போடுங்க.